இந்த மூலிகை வந்து விஷசத்து உடம்புல இருக்குது, நம்ம வந்து நிறைய மருந்து மாத்திரைகள் உட்கொண்டோம், இதனால நம்ம உடம்புல நிறைய விஷங்கள் சேர்ந்துருக்கும், டாக்ஸின் நிறைய சேர்ந்துருக்கும் அப்படிங்கிறவங்க இந்த கொடியை வாங்கி கஷாயமாக போட்டு குடிக்கலாம். கொஞ்சம் அளவுக்கு அதிகமான கசப்பு சுவை இருக்கும். ஈஸ்வர மூலி, கருட கொடி, பெருமருந்து அப்படின்னும் சித்த மருத்துவத்தில் நிறைய இடத்துல வருது. இந்த இலை மட்டும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமி பார்த்தீங்கன்னா ஒரு மலை அடிவாரத்தில் சின்ன குடிசை போட்டிருப்பார். ஊறல் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்களுக்கு, விஷக்கடி மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இலையை ஒரு மூணு இலை ஒரு அஞ்சு மிளகு வச்சு மடித்து தான் கொடுப்பாரு. என்ன இலைன்னே அவங்களால பார்க்க முடியாது. இதற்கு நிறைய பெயர்கள் இருக்குது. ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகைக்கு பேர் வந்து தலை சுருளி வேர்னும் சில இடங்களில் சொல்கிறாங்க, ஈஸ்வர மூலின்னு சொல்கிறாங்க, பெரிய மருந்து, பெரு மருந்து வேர் அப்படின்னு சொல்கிறாங்க, கருடக்கொடின்னு சொல்கிறாங்க. கருடக்கொடின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கொடி இருக்கிற இடத்துல வந்து சர்ப்பங்கள், விஷ ஜந்துக்கள் எதுவுமே அதிகமாக வராது. மிகவும் அளவுக்கு அதிகமான கசப்பு சுவை உடைய ஒரு கொடி. இது மலை அடிவாரங்களில் இயற்கையாகவே வளரக்கூடிய ஒரு கொடி. நல்லா பெருசாக மரங்களில் படர்ந்து வளரும். இந்த கொடி வந்து காய்ந்தது சித்தா மருந்து கடைகளில் பூராமே கிடைக்கும். இதை ஒடிச்சு வாசனை பார்த்தோம்னா மிளகு போல் வாசனை வரும். இது வந்து ஒரு நல்ல மருத்துவ குணம் உள்ள ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை வந்து விஷசத்து உடம்புல இருக்குது, நம்ம வந்து நிறைய மருந்து மாத்திரைகள் உட்கொண்டோம், இதனால நம்ம உடம்புல நிறைய விஷங்கள் சேர்ந்துருக்கும், டாக்ஸின் நிறைய சேர்ந்துருக்கும் அப்படிங்கிறவங்க இந்த கொடியை வாங்கி கஷாயமாக போட்டு குடிக்கலாம். கொஞ்சம் அளவுக்கு அதிகமான கசப்பு சுவை இருக்கும். இது போக பெண்களுக்கு வந்து உதிரப்போக்கு சிக்கல் நிறையா பேருக்கு இருக்கும். அந்த உதிரப்போக்கு சிக்கலுக்கு அன்னாசி பூ அப்படின்னு நம்ம பிரியாணிக்கு போடுவோம். நட்சத்திரம் மாதிரி வடிவத்தில் எட்டு கோணங்கள் இருக்கும். அந்த அன்னாசி பூவும் இந்த கருடக்கொடியவும் மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணி டெய்லி ஒரு அரை ஸ்பூன் ஒரு இரநூறு மில்லி தண்ணியை கொதிக்க வச்சு நூறு மில்லியாக வற்ற வச்சு அதை வடிகட்டி காலையில் ஐம்பது மில்லி இரவு ஐம்பது மில்லி குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே அந்த உதிர சிக்கல், எங்களுக்கு வந்து மாதக்கணக்கில் பீரியடு போகலை, எங்களுக்கு வந்து உதிர சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்குது, இது மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துது அப்படிங்கிறவங்க பூராமே இந்த கஷாயத்தை சாப்பிடலாம். இந்த கருட வேர் கஷாயம் தலை சுருளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து கடையில் போய் கேட்கும்போது கருடக்கொடி, ஈஸ்வரமூலி, தலை சுருளி இந்த மூணு பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் இதுக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. அதனால் இந்த பெயர்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் வழக்கத்தில் இருக்கும். ஒரு பேரை சொன்னால் இன்னொரு பேர் அந்த ஊரில் தெரியாது.
பெருமருந்து அப்படின்னு சொல்லி சித்தர்கள் நிறைய இடங்கள்ல இதை சொல்கிறாங்க. இது உடலில் உள்ள விஷங்களை எல்லாமே, சிறிய வண்டுக்கடி, பூரான்கடி, தேள் கடி, இந்த மாதிரி உடம்புல இருக்கிற விஷங்களை வந்து உடனடியாக எடுக்கும். காடுகளில் ஏதாவது வேலைக்கு போகிறவங்க உடம்புல எதுவும் விஷங்கள் கடிச்சிருச்சு அப்படின்னா இந்த இலையை உடனே பறித்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டாங்கன்னா அந்த விஷம் உடனே அவங்க உடம்புலேருந்து இறங்கிரும். இந்த கருட வேரை வந்து பவுட்ரு பண்ணி வீடுகளில் எதுவும் ச பாம்பு அந்த மாதிரி எதுவும் வருது அப்படின்னா உப்புடன் இந்த பொடியை கலந்து நம்ம வீடை சுற்றி போடும்போது அந்த இந்த வாசனைக்கு சர்ப்பங்கள் எதுவும் நம்ம இது போட்ட இடங்கள்ல அந்த ஏரியாக்களில் வராது. நிறையா பாம்பு வச்சு வித்தை காட்டுறவங்க இந்த இதை தான் ஒரு பொட்டணமாக இடித்து கட்டி கையில் வச்சுருப்பாங்க. நல்லவாம்பு பக்கத்தில் அந்த பொட்டணத்தை காமிக்கும்போது அது படம் எடுக்கிறதுலேருந்து அப்படியே மடங்கிரும். ஏன்னா கருடனை பார்த்தா எப்படி பாம்பு பயப்படுவோமோ அதே மாதிரி தான் இந்த கருட கொடியை பார்த்தாலும் பாம்பு பயப்படும். அதனால் பேர்லேயே கருட கொடி, ஈஸ்வரமூலி, பெருமருந்து அப்படின்னு இதுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. ஒரு அற்புதமான மூலிகை இது. அந்த உதிர சிக்கல் இருக்கிறவங்க இதையும் அன்னாசி பூவையும் வாங்கி டீ மாதிரி போட்டு சாப்பிட்டு உங்களுடைய உடலில் உதிர சிக்கல் பிரச்சனைகளை தீர்த்து நலமுடன் வாழுங்கள். நன்றி.